எல்லா குழந்தைங்களுக்கும் என்னோட வணக்கம் நான் உங்க தீபிகா அருண் குழந்தைங்களா அத்தியாய மஞ்சள்ல என்ன நடந்துச்சுன்னு நான் பேசுறதுக்கு முன்னாடி சிட்டுக்குருவி பாட்காஸ்டை தொடர்ந்து கேட்குற ஒரு குட்டி பொண்ண பத்தி நான் சொல்லணும்னு ஆசைப்படுறேன் அந்த குட்டி பொண்ணோட பேரு அக்ஷயா அவங்க மதுரையில இருக்காங்க அவங்களுக்கு சிட்டுக்குருவி பாட்காஸ்ட் கதை கேட்கறதுன்னா ரொம்ப பிடிக்குமா அதுவும் நான் சொல்ற மாதிரியே கதையை அவங்க வீட்டில் இருக்கிற எல்லாருக்கும் சொல்லி காமிப்பாங்களாம் சமீபத்துல அவங்க அம்மா அந்த பொண்ணு கதை சொல்கிறத எனக்கு மின்னஞ்சல் மூலமாக அனுப்பியிருந்தாங்க நான் எப்பவும் எல்லா கதையும் முடியர்ச்சே என்ன சொல்லுவேன் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்கன்னு சொல்லுவேன்ல அத அந்த பொண்ணு அக்ஷயா சொல்றத கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்தது அத உங்க எல்லார்கூடயும் பகிர்ந்துக்கணும்னு ஆசைப்பட்டேன் அதனாலதான் தான் இப்போ இத சொன்னேன் சரி சரி இப்போ நம்ம நீலா மாலா கதைக்கு போலாமா என்ன குழந்தைங்களா போன அத்தியாயத்துல இந்த முரளி என்னதான் அப்படி மாலாக்கு ரகசியம் சொல்ல போறான்னு மண்டை விடுச்சுதா உங்களுக்குலாம் சபாஷ் இப்போ கதைய தொடர்ந்து கேட்டீங்கன்னா என்ன ரகசியம் சொன்னான்னு தெரிஞ்சிடும் கதைக்கு போலாமா அத்தியாயம் ஆறு முரளி சொன்ன ரகசியம் முன்னாடி போன மாலா மாமரத்துக்கிட்ட போனா அங்க இருந்த கல்லுல உட்கார்ந்தா முரளி அவ பக்கத்துல வந்து நின்னுக்கிட்டு சுத்தி முத்தி பாத்தான் முரளி அது என்ன ரகசியம் அப்படின்னு பேச்ச ஆரம்பிச்சா மாலா நம்ம வீட்டுக்கு வராளே வேலைக்காரி பொண்ணு நீலா அவளை பத்தி உனக்கு சரியா தெரியாது நல்லவ மாதிரி நடிப்பா சிரிச்சு சிரிச்சு பேசுவா அவ பெரிய ஆளு என்ன பெரிய ஆளா பத்து வயசுல அஞ்சாவது படிக்கிற நீலா பெரிய ஆளா பதினஞ்சாவது வயசுல நாலாவது படிக்கிற நீ பெரிய ஆளா சந்தேகமே இல்ல நீதான் பெரிய ஆளு மாலா விளையாடாத நான் சொல்றத கேளு எல்லாரும் நினைக்கிற மாதிரி நீலா படிப்புல பெரிய புலி இல்ல அவரோட அப்பா ஒரு குழந்தைய காப்பாத்த போய் அங்கேயே செத்து போனாரு அது உனக்கும் தெரிஞ்சிருக்கும் அதனால அவர் பெரிய தியாகி ஆயிட்டாரு அவரோட பேரை சொல்லி சொல்லி நீலாவும் அவ அம்மாவும் ஊரை ஏமாத்துறாங்க ஊரை ஏமாத்துறாங்களா ஆமா நீலாவோட அம்மா ஒரு பெரிய தந்திரக்காரி அவ ஹெட் மாஸ்டர் கிட்டே போய் எங்க வீட்டுக்காரர் உயிரோட இருந்தா நீலாவை நல்லா படிக்க வச்சு முன்னுக்கு கொண்டு வந்திருப்பார் நானும் ஒரு பொண்ணு என்னால என்ன பண்ண முடியும் நீங்க தான் எப்படியாவது நீலாவை படிக்க வைக்கணும் முன்னுக்கு கொண்டு வரணும்னு கெஞ்சி நாங்க கண்ணீர் விட்டாங்க ஹெட் மாஸ்டருக்கு ரொம்ப இழகின மனசு அவர் எல்லா ஆசிரியர்கள்கிட்டையும் சொல்லி வச்சிருக்காரு வருஷா வருஷம் எல்லா ஆசிரியர்களும் மார்க்க வாரி வாரி அவளுக்கு கொடுக்குறாங்க அதனால தான் ஆறு பரிசு ஏழு பரிசுன்னு வாங்குறான் இல்லாம போனா அவளாவது பரிசு வாங்குறதாவது அடடே அப்படியா சமாச்சாரம் எனக்கு இதெல்லாம் தெரியாதே அதனால தான் நான் விளக்கமா சொல்றேன் போன தடவை நீ வந்திருந்த போது நீ உன் கிளாஸ்ல எட்டாவது ரேங்க்ல இருக்கிறதா உங்கள் அம்மா சொன்னாங்க நம்ம மாலா எட்டாவது ரேங்க்ல இருக்கிறப்போ இந்த வேலைக்காரி பொண்ணு முதல் ரேங்க்ல இருக்கிறதா பரிசு மேல பரிசு வாங்குறதா அதுவும் கலெக்டர் கையால வாங்குறதான்னு ஆத்திரப்பட்டேன் அதனால தான் வெள்ளிக்கோப்பை வாங்குற சமயம் பார்த்து ஒரு கதை கட்டிவிட்டேன் கதையா அது என்ன கதை சொல்லு முரளி கதை கேக்குறதுன்னா எனக்கு ரொம்ப பிடிக்கும் வெள்ளிக்கோப்பையை கொடுக்கறதுக்கு கொஞ்ச நேரம் முன்னாடி நீலா கிட்ட போனேன் உங்க அம்மாவை கருந்தேள் கொட்டி உயிருக்கே ஆபத்தான் தர்மலிங்க வைத்தியர் வீட்டுக்கு தூக்கிட்டு போயிருக்காங்களா அப்படின்னு ஒரு அம்மா சொன்னாங்கன்னு புழுகினேன் அப்புறமும் அவங்க அங்கே நிப்பாளா தலை தெரிக்க தர்மலிங்க வைத்தியர் வீட்டு பக்கம் ஓடிட்டா நான் உடனே ஒரு டீச்சர்கிட்ட போய் யாரோ ஒரு அம்மா சொன்னதா அதே கதையை சொன்னேன் டீச்சர் ஓடி போய் ஹெட் மாஸ்டர் கிட்ட சொன்னாங்க ஹெட் மாஸ்டர் கலெக்டர் கிட்ட சொன்னார் வெள்ளிக்கோப்பையை கொடுக்காமலே விழா முடிஞ்சிருச்சு எப்படி அந்த திட்டம் அபாரம் அபாரம் நீ ஒவ்வொரு வகுப்புலையும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம்னு இருக்கிறதுனால உன் தலையில களிமண் தான் இருக்கும்னு நினைச்சேன் ஆனா உனக்கும் மூளை இருக்கே அது வேலையும் செய்யுதேன்னு இப்பதான் தெரிஞ்சது ஆமா உன் மூளை நல்ல வழியிலேயே வேலை செய்யாதா இப்படி மத்தவங்களுக்கு தொல்லை கொடுக்கத்தானே அந்த மூளையை செலவிடணும் என்னமால இப்படி பேசுற நான் நல்ல காரியத்துக்கு தானே என் மூளைய உபயோகிச்சேன் நீ செஞ்சதா நல்ல காரியம் உனக்கு பொறாம ஜாஸ்தி அந்த பொறாமைல நீ எவ்வளோ பெரிய கெடுதல செஞ்சிருக்க நீலா எவ்வளோ நல்லவ எவ்வளோ கெட்டிக்காரிங்கிறதுலாம் எனக்கு தெரியும் தாத்தாவுக்கும் தெரியும் என் அம்மாவுக்கும் தெரியும் இப்படி மாலா சொல்லிட்டு இருக்கும்போதே சபாஷ் அப்படிங்கற குரல் பின்னாலிருந்து கேட்டுது ரெண்டு பேரும் திடுக்கிட்டு திரும்பி பார்த்தாங்க மாமரத்துக்கு பின்னாடி மறைஞ்சிருந்த பரமசிவம் பிள்ளை அவங்களுக்கு எதிர்ல வந்து நின்னாரு கணக்க பிள்ளை வீட்டுக்கு போகும்போது மூக்கு கண்ணாடிய மறந்துட்டாரு கொஞ்ச தூரம் போனப்புறம்தான் கண்ணாடி ஞாபகத்துக்கு வந்தது கணக்க பிள்ளை வீட்டுல ஏதாவது படிக்கிறதோ எழுதுறதோ தேவைப்பட்டா கண்ணாடி தேவைப்படும் தான் திரும்ப வந்தாரு அறையிலிருந்து ஜன்னல் வழியா பார்த்தாரு தோட்டத்துல மாலா கிட்ட முரளி பேசிட்டு இருந்ததை பார்த்தாரு அங்க நீலாவ காணும் முரளி ஏதாவது கோள் சொல்லி மாலாவுக்கும் நீலாவுக்கும் சண்டை மூட்டினாலும் மூட்டி விடுவான்னு நினைச்சாரு அதனால கொல்லப்புற வழியா செடிங்களுக்கு பின்னாடி மறைஞ்சு மறைஞ்சு மாமரத்துக்கு பின் பக்கமா வந்து நின்னாரு மறைவா நின்னுட்டு அவங்க பேசுறதெல்லாம் கேட்டுட்டு இருந்தாரு சபாஷ் அப்படின்னு சொல்லிக்கிட்டே அங்க வந்த பரமசிவம் பிள்ளைய பார்த்ததும் முரளி ஓட ஆரம்பிச்சுட்டான் டேய் முரளி நில்லு ஓடாது அப்படின்னு பலமா அதட்டினாரு பரமசிவம் பிள்ளை முரளி அரண்டு போய் அங்கேயே நின்னான் அவன் காலும் கையும் கிடுகிடு கிடு கிடுகிடுன்னு நடுங்கிச்சு டேய் அயோக்கிய பயலே நீதான் சரியா படிக்கல நல்லா படிக்கிறவங்களையும் ஏன் கெடுக்க நினைக்கிற உனக்கு நல்ல எண்ணம் இல்ல அதனால தான் நீ உருப்படாம போனேன் அன்றைக்கே நினச்சேன் நான் நினச்சது சரியா போயிடுச்சு கலெக்டர் கலந்துக்கிட்ட ஒரு விழாவுல இப்படி ஒரு பொய் சொல்லி அந்த விழாவையே நடுவில் நிறுத்திட்டியே இது கலெக்டருக்கு தெரிஞ்சிருந்தா உன் கதி என்ன ஆயிருக்கும் அவர் கூட வந்த போலீஸ்காரங்க கிட்ட உன்ன ஒப்படைச்சிருப்பார் அவங்க உன்னை அமரபுரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிருப்பாங்க எங்களுக்கெல்லாம் அவமானமா போயிருக்கும் அதனால தான் நான் இதை பத்தி பேசாமலே இருந்துட்டேன் டேய் முரளி உன் கெட்ட குணம் வளர்ந்துட்டே போகுது உன்ன திருத்தவே முடியாது ஆனா ஒரு விஷயத்துல நான் கண்டிப்பா இருக்க போறேன் இன்னிலிருந்து நீ இந்த படி ஏறக்கூடாது போடா வெள்ள அப்படின்னு சொல்லி அவன் பிடரியில கைய வச்சு வேகமா தள்ளுனாரு உடனே மாலா குறுக்க ஓடி வந்தா தாத்தா முரளி தெரியாம தப்பு பண்ணிட்டான் இனிமே இப்படி செய்ய மாட்டான் இந்த தடவை மன்னிச்சிடுங்க தாத்தா அப்படின்னு கெஞ்சி கேட்டுக்கிட்டா டேய் முரளி அன்னைக்கு நீலாவோட அம்மா ஏன் விழாவுக்கு வரல உன் அத்தைக்கு உடம்பு சரியில்லாததுனால உன் அத்தைய தனியா விட்டுட்டு வர அவளுக்கு மனசுல கூடவே இருந்திருக்கா விழாவுக்கு வராதது மட்டும் இல்ல அவ பொண்ணு பரிசு மேல பரிசு வாங்கினாளே அதையெல்லாம் அவ பார்த்தாளா அவ மகள பலரும் பாராட்டி பேசினாங்களே அதையெல்லாம் அவ கேட்டாளா உன் அத்தைக்கு உதவி செய்ய போக நீ அவளுக்கும் அவ பொண்ணு நீலாவுக்கும் எவ்ளோ தொல்லை கொடுத்துட்ட மாமா நான் இதுவரை பண்ணுனதெல்லாம் தப்புதான் இனி நான் தப்பு பண்ண மாட்டேன் பொய் பேச மாட்டேன் என்ன மன்னிச்சிடுங்க மாமா அப்படின்னு சொல்லி பரமசிவம் பிள்ளையோட காலை பிடிச்சுக்கிட்டு கெஞ்சினா முரளி அப்போ அவன் இருந்து தார தாரையா கண்ணீர் கொட்டிச்சான் அப்போ மாலாவ பார்த்தாரு பரமசிவம் பிள்ளை அவளோட கண்களும் கலங்கி இருந்தது சரி முரளி இனி ஒரு தடவை நீ தப்பு செஞ்சா உன் தோலை உரிச்சிருவேன் ஒழுங்கா படிச்சு முன்னேற பாரு அப்படின்னு சொல்லிட்டு மாலா மூக்கு கண்ணாடிய மறந்து போயிட்டேன் எடுக்க வந்தேன் போயிட்டு வரட்டுமா அப்படின்னு சொல்லி புறப்பட்டாரு பரமசிவம் பிள்ளை பரமசிவம் பிள்ளை தல மறைஞ்சதும் முரளி மாலாவை பார்த்தான் அவன் பார்வை ரொம்ப கெஞ்சறது மாதிரி இருந்தது மாலா நான் செஞ்சது எல்லாம் தப்பு தான் அன்னிக்கு கதை கட்டி விட்டது கலெக்டருக்கு தெரிஞ்சிருந்தா மாமா சொன்ன மாதிரி போலீஸ் ஸ்டேஷனுக்கு கொண்டு போயிருப்பாங்க நல்ல வேலை தப்புச்ச மாலா இந்த நேரத்துல இருந்து நான் பழைய முரளி இல்ல புது முரளி ஆமா புது முரளி சத்தியமா சொல்றேன் அப்படின்னு உணர்ச்சி பொங்க சொன்னான் முரளி நீ திருந்தினா உனக்கும் நல்லது மற்றவங்களுக்கும் நல்லது எல்லாருக்குமே நல்லது நீ நீலாவோட போட்டி போடு படிப்புல போட்டி போடு விளையாட்டுல போட்டி போடு ஆனா வீணா பொறாமப்படாத சரி மாலா அப்படின்னு அடக்கமா பதில் சொன்னா முரளி அப்போ மாலா மாலா அப்படின்னு கூவிக்கிட்டே அங்க வந்தா நீலா அவ கையில அழகான பெட்டி இருந்தது நீலா நான் படம் போடுறது உனக்கு எப்படி தெரியும் நான் சொல்லவே இல்லையே கலர் பாக்ஸ் கொண்டு வந்திருக்கியே அப்படின்னு ஆச்சரியமா கேட்டா மாலா அட நீ படம் கூட போடுவியா சுமாரா போடுவேன் இந்த ஊர் கடைசில இருக்கே தாமரைக்குளம் குளம் அத இந்த ஊருக்கு வந்த புதுசுல வரைஞ்சு பார்த்தேன் சேந்தா போல நாலஞ்சு நாள் காலையில நேரத்துல வரைஞ்சேன் அப்புறம் மறந்தே போனேன் அப்படியா அந்த படத்தை பார்க்கலாமா நீலா உனக்காகத்தான் நான் அதை வரைஞ்சேன் மாடியில மேஜாரையில வச்சிருக்கேன் வா மாடிக்கு போகலாம் சரி நான் இந்த வர்ண கொண்டு வந்தது யாருக்காக தெரியுமா முரளிக்காக தான் அப்படின்னு சொன்னா நீலா முரளி திடுக்கிட்டு போயிட்டான் என்ன குழந்தைங்களா தொடர்ந்து என்ன நடக்கும்னு கேட்க ஆவலா இருக்கீங்களா அடுத்த வாரம் அத்தியாயம் ஏழ கேக்க தயாராகுங்க அதுவரைக்கும் வரைக்கும் சிரிச்சுக்கிட்டு கிரிச்சுக்கிட்டு சந்தோஷமா இருங்க